அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த பயிற்சி புத்தகம் இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இதில் காட்டில் ஒரு நாள், இதில் தான் நம்ம விடைகள்லாம் பார்க்கணும். இதில் வந்து கி நீ சி அதை வந்து இணைக்கணும், அதான் கொடுத்துருக்காங்க. அதை வரிசைக்கு நீ வர அப்படி இணைக்கிறத கோடு போட்டு அப்படி இணைக்க வேண்டியது. அடுத்தால வந்து கரும்பு, அது 4 லைன் கொடுத்துருக்காங்க. அதற்கான படம் கரும்பு, பெயர் கரும்பு என்று எழுத வேண்டும். அடுத்தால இதில் வந்து 4 எழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள், 5 எழுத்து சொல் அதை வந்து தேடி கண்டுபிடித்து எழுத வேண்டும். இதில் அம்மா, குட்டி 3 எழுத்து சொல், 4 எழுத்து சொல் ஊஞ்சல், நீளமான, குரங்கு, குதித்து, 5 எழுத்து சொல் உயரமான. இதில் வந்து எழுத்து எது கண்டுபிடித்து எழுதுவேன். அதில் வந்து நீ மாடல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதை வந்து கண்டுபிடித்து எழுதணும். அதான் வந்து நீ, இதில் தீ, இதில் வந்து கிணறு, சிங்கம், வி, ரகு, பி, மீ, இப்படிப்பட்ட எழுத்துக்கள் எள்ளி வரை இருக்கும். அடுத்ததாக படிப்பேன், விடையளிப்பேன். படித்து அதற்கேற்ற சரியான விடையை டிக் செய்ய வேண்டும். இது குட்டி குரங்கின் ஒரு நாள், அதை பற்றியும் அதில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அதில் முக்கியமான வார்த்தை தென்னை, குரங்கு, ஊஞ்சல், நாவல் பழம், இதெல்லாம் சரியாக படித்து படிக்க வேண்டியது. அடுத்தால வந்து இங்கே வந்து என்ன, இதில் வந்து முதலை நீந்துகிறது, கிளி மரத்தில் உள்ளது. இதற்கான சரியான 4 லைன் கொடுத்துருக்காங்க. தொடர்படுத்தி தொடர்ச்சியாக வாக்கியத்தில் அமைத்து எழுத வேண்டும். நரி விளையாடுகிறது என எழுத வேண்டும். வாக்கியத்தில் அமைத்து எழுத வேண்டும். வானில் நிலா, கடலில் சிப்பி, மரத்தில் கிளி, காட்டில் கரடி, இது இணைத்து எழுத வேண்டியது. இது சிறகுகள் விரியட்டும் தொடரில். இதில் எழுத்துக்கள் கி முதல் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு மாடல் வாளியில் அரிசி, வானில் மின்னல், மரத்தில் மயில், இதை இணைத்து படிக்க வேண்டியது. அழகான கிளி, பச்சை கிளி, சிவந்த அழகு கிளி, சொல்ல கேட்டு எழுத வேண்டியது. 4 3 லைன் ஆசிரியர்கள் சொல்ல கேட்டு அதை எழுத வேண்டியது. இது வளர் அறிவு மதிப்பீடு ஆ. இதில் சரியான பெயர் எழுதணும். சிலந்தி, சிப்பி அதெல்லாம் கோடிட்டு எழுத வேண்டியது. அறிவு மதிப்பீடு ஆ.